PGurus சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு DEVAPRIYA அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம்.
புள்ளி வைத்த கூட்டணிகள் செய்யும் எல்லா மாநிலத்திலும் பார்த்தீங்கன்னா பயங்கரமான பாலியல் வன்கொடுமைகள், கொலைகள் நடக்குது. கொல்கட்டாவா இருக்கட்டும், இங்க நம்ம பார்த்துப்போம், கிருஷ்ணகிரியில கூட ஒரு 13 பள்ளி மாணவிகளுக்கு பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கு. பட் அப்படி போயிட்டு இருக்கப்ப அண்மையில சுப்ரீம் கோர்ட்ல ஒரு 32 வருடம் கழித்து ஒரு வழக்குக்கு, இதே பாலியல் வன்கொடுமை வழக்குக்கு ஒரு தீர்ப்பு வந்திருக்கு, ajmer rape case அப்படின்னு சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட் இந்த தீர்ப்பு இதெல்லாம் பாக்குறதுக்கு முன்னாடி இந்த ajmer rape case பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இந்த ajmer rape கேஸுங்கிறது நம்மளால கற்பனை கூட செஞ்சிக்க முடியாத அளவுக்கு பாதிக்கப்பட்டது. குறைந்தபட்சம் 200ல இருந்து 250 பெண்கள், பெண் குழந்தைகள் என்கிறார்கள். 11ல இருந்து 20 வயசுக்கு உட்பட்ட பெண் குழந்தைகள் அப்படிங்கிறாங்க. இது 90ல இருந்து 92ன்னு சொல்லப்பட்டாலும் அதில் இன்வால்வ் ஆனவர்கள் கூறிய கூற்றுப்படி 88ல இருந்து இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. அஜ்மீர்ங்கிறது ஒரு மிகச்சிறிய ஊர். அதாவது இன்னைக்கு நம்ம சொல்லணும்னா ஒரு திண்டுக்கல் அல்லது நாகூர், வேளாங்கண்ணி இந்த மாதிரி ஒரு சிறிய ஊர். ஒரு அங்க ஊரின் மிக முக்கியமானது அந்த அஜ்மீர் தர்கான்னு பேரு. காசி மொயினுதீன் சிஸ்தி அப்படிங்கிறவருடைய 13ஆம் நூற்றாண்டு கல்லறை தர்காவாக உள்ளது. இன்னைக்கும் எல்லா பிரதம மந்திரிகளும், ஏன் பாகிஸ்தான், பங்களாதேஷ் போன்ற நாட்டு பிரதம மந்திரிகள் வந்தால் கூட அங்க போய் மரியாதை செலுத்துறது பெரிய விஷயம். இன்னைக்கு நம்ம நிலைமையை விட அது நடந்தது 30 வருஷத்துக்கு முன்னாடின்னு பார்க்க, 28 30 வருஷம் 32 வருஷத்துக்கு முன்னாடின்னா மொத்தமே அந்த ஊருங்கிறது அந்த தர்காவை நம்பி இருக்கும். அந்த டூரிஸ்ட் தான் மெயின் பிஸ்னஸ். 4-5 தேவை முக்கிய வீதிகள், அதை சுற்றிய சிறு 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 சந்து கொண்டதுதான், இவ்வளவுதான் அந்த ஊர். அந்த ஊர்ல அஜ்மீர் காங்கிரஸ் கட்சியின் இளைஞர் காங்கிரஸ் கட்சியின் தலைவராக இருந்தவங்க ஃபயாஸ் சிஸ்தி, ஃபரூக் சிஸ்தி, இது மாதிரி இவங்க எல்லாருமே இந்த அஜ்மீர் தர்கா உடைய அறங்காவலர் குடும்பத்தை சேர்ந்தவர்கள். இவர்கள் காங்கிரஸ் கட்சியில் பெரும் பதவிகள் வகித்தவர்கள். இன்னைக்கு அந்த ஊர்ல உங்களுக்கு 2 ஸ்கூல் இருந்தது. சாவித்ரி ஸ்கூல்னு ஒண்ணு, இன்னொன்னு சோஃபியா ஸ்கூல். பெரும்பாலானவர்கள் சோஃபியா ஸ்கூல். 91 வாக்கில் 2-3 சோஃபியா ஸ்கூல் மாணவிகள் தற்கொலை சிறிய தூண்டுதலை வைத்தது. அதுக்கப்புறமாக கொஞ்சம் அரசல் புரசலா பரவ ஆரம்பிச்சு. மே 2022 1992 தைனிக் நவ்ஜோதிங்கிற ஒரு அங்க இந்தி பத்திரிகையில இந்த செய்தி மெலிசாக வருது. அடுத்த மாதம் சில புகைப்படங்கள், அதாவது டாப்லெஸ்ஸாக பெண் குழந்தைகள் ரெண்டு பக்கமும் இந்த ஃபரூக்கும் சிஸ்தியும் உட்கார்ந்துட்டு அந்த பெண்களுடைய பாகங்கள் மேல கையை வச்சுட்டு முத்தம் கொடுக்குற மாதிரி போட்டோ. இதை போட்டு இது மாதிரி பல நூறு பெண் குழந்தைகள் பாதிக்கப்பட்டிருக்கார்கள்னு செய்தி வந்த உடனே அடுத்த 3 நாளைக்கு உங்களுக்கு அங்கே இது கர்ஃபியூ மாதிரி வந்துருச்சு. இந்த காலகட்டத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். அங்க ஆட்சி செஞ்சது பிஜேபி ஆட்சி. 85ல இருந்து உங்களுக்கு வந்து இது ஷாபானு கேஸ், அதுல வந்து பெண்களுக்கு ஜீவனாம்ச உரிமை உண்டு அப்படின்னு தீர்ப்பு வந்த உடனே முஸ்லிம்கள் டெல்லியில மிகப்பெரிய போராட்டம் நடத்தி எங்க சட்டத்துல தலையிடுறதுக்கு நாங்கள் வந்து இந்திய சட்டத்துக்கு கட்டுப்பட மாட்டோம், எப்படி எங்களை இந்திய சிவில் சட்டத்துக்கு கீழே கொண்டு வரலாம், நாங்கள் ஷரியத் படிதான் இருப்போம்னு சொல்லி போராட்டம் நடத்துறாங்க. அதுக்கு அடுத்து வந்த ஒரு பீகார் தேர்தலில் காங்கிரஸ் தோல்வி அடைகிறது. இதை பார்த்து பயந்து அத பெண்களுக்கு உரிமை இல்லைன்னு ஒரு சட்டத்தை கொண்டு வரார். இந்த வெற்றியை சூழ்ந்த நேரத்தில் உடனே ராஜீவ் காந்தி இது அயோத்தியில சிலன்யாசா அலோ பண்றார். ரெண்டு பக்கத்தையும் அதாவது அவர் தூண்டி விட்டுக்கிட்டு அங்கே ஒரு இது இருந்தது. இதற்கு நடுவில் சோனியா காந்தியுடைய இத்தாலி நண்பர்களோட உங்களுக்கு ஊழல் குவாட்ராச்சி போன்ற நண்பர்கள் மூலமாக போஃபர்ஸ் ஊழல் வெறிவர அங்கே ஒரு மிகப்பெரிய தடுமாற்றம் நடந்தது. நடுவுல விபி சிங் ஆட்சி கவிழ்ந்து விபி சிங் ஆட்சி வருது. காஷ்மீரில் அங்கு இருக்கும் மண்ணின் மைந்தர்கள் கொடுமைப்படுத்தப்பட்டு ஒரே நாளில் அங்கிருந்து போயாகணும்னு நடந்தது. ஸோ இந்தியா ஃபுல்லா பத்தி எரிஞ்ச காலம் 87ல இருந்து 92. இந்த காலகட்டத்தில் திடீர்னு தன்னை காப்பாற்றிக் கொள்ள விபி சிங் மண்டல் கமிஷனை இது அறிக்கை இது பண்றேன்னு சொன்ன உடனே மக்கள் மிகப்பெரிய அளவுல போராட்டம் நடந்துச்சு. இன்னைக்கு எப்படி பங்களாதேஷ்ல இடஒதுக்கீட்டுக்கு ஏத்தாப்புல போராட்டம் ஆரம்பிச்சு நாடே பற்றி எரிஞ்சதோ அந்த சூழ்நிலை வந்த உடனே இந்த மக்களை ஒன்றுமைப்படுத்துறதுக்கு பிஜேபி 86லயே தன்னுடைய இதுல சேர்த்திருந்த ராம் ஜென்ம பூமியை எடுத்து அப்ப அந்த டயத்துல இது திரு அத்வானி அவர்கள் ரத யாத்திரை நடந்திருந்த சமயம் தான் இது வெளியில வந்தது. அதனால டெல்லியில இருக்கிற நரசிம்மராவ் மன்மோகன் சிங் ஆட்சியிலிருந்து உங்களுக்கு இதை ஜாகிரதையாக ஹேண்டில் பண்ணுங்க. ஏனென்றால் இதை செஞ்சது ஃபுல்லா முஸ்லிம்கள், பாதிக்கப்பட்ட 250 பெண் குழந்தைகள் எல்லாம் இந்துக்கள். இது எப்படி நடந்ததுன்னு சொன்னால், இந்த ஃபரூக் சிஸ்தியுடைய நெருங்கிய சகோதரி ஒருத்தி, இல்ல ஒண்ணு விட்ட சகோதரி உடைய தோழி ஒரு பெண்ணை உங்களுக்கு வந்து அவளுக்கு அரசியல் ஆம்பிஷன் இருக்கு, காங்கிரஸ்ல சேர்ந்து வரணும்னு அவளோட பழகி 2-3 முறை தன்னுடைய அந்த தன்னுடைய உறவினர் தோழியோட ஹோட்டல்ஸ் கூட்டிட்டு போயிட்டு அதுக்கப்புறமாக அந்த பெண்ணிற்கு வீட்டுல கேஸ் கனெக்ஷன் தேவைப்பட்டுச்சு. இன்னைக்கு கேஸ் கனெக்ஷன் வாங்கணும்னா ஃபோன் பண்ணா வந்துருது. ஆனால் அன்னைக்கு எம்பி எம்எல்ஏ கோட்டான்லாம் இருந்தது. இவர் காங்கிரஸ் தலைவருங்கிறதுனால அதுக்கு இது பண்ணப்ப சரிவா நம்ம கன்சல்ட் பண்ணலான்னு கூட்டிட்டு போயிட்டு அந்த அஜ்மீர் தர்கா குடும்பத்திற்கு சொந்தமான ஒரு இந்த பங்களா, இந்த ஊருக்கு வெளியில இருக்கிற பங்களால கூட்டிட்டு போய் இவங்க 2 பேர் அந்த பெண்ணை மிஸ்யூஸ் பண்ணி பாலியல் பலாத்காரம் செய்து அதை போட்டோவாக எடுத்து இதை வெளியில சொன்னா கொன்னுடுவேன், இந்த போட்டோவை பத்திரிகையில வெளியிட்டுடுவேன் அப்படின்னு மிரட்டி அந்த பெண் குழந்தையை சிதைத்தது மாத்திரம் இல்லாம கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அந்த பெண் குழந்தையை எழுத உன் ஃப்ரெண்ட்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணு, இதே மாதிரி 1 2 நேரடியாக அவங்கள ஒண்ணுன்னு நம்ம சொல்றோம், இது மாதிரி ஒரு 4-5 பெண் குழந்தைகளை வச்சுட்டு இருந்து அவங்களையெல்லாம் உங்க ஃப்ரெண்ட்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணு, உன் போட்டோ நெகட்டிவா எரிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி ஒண்ணு மேல ஒண்ணு செயினா போய் 250 பெண் குழந்தைகளை இவர்கள் சிதைத்திருக்கார்கள். இதுல எங்க மாட்டி ரெண்டு இதுல என்ன ஆச்சுன்னா இவங்க அடிக்கடி காரை எடுத்துக்கிட்டு அந்த இதுக்கு போறது அவங்க சர்க்கிள்ல பரவி போக அந்த சிஸ்தி குடும்பத்தை சேர்ந்தவர்களும் மேலும் சில இளைஞர்கள் என 18 பேர் மொத்தம் இந்த கேங்ல இருந்திருக்காங்க. அந்த 18 பேருடைய பாலியல் வக்கரத்துக்கு 250 இந்து பெண் குழந்தைகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதுல என்ன ஆச்சுன்னா இவங்க இது ஓரளவுக்கு ஒரு நெட்வொர்க் மாதிரி உள்ளுக்குள்ள நடந்திருக்கு, அரசல் புரசலான பேச்சு நடந்திருக்கு. ஆனால் அவங்க பிரிண்ட் இன்னைக்கு வந்து நம்ம செல்லுல போட்டோ எடுக்கிறதுலாம் இல்லை, அன்னைக்கு பிளாக் அண்ட் ஒயிட்டை நீங்க கேமரால போட்டோ எடுத்தா அதை வந்து இதுல ஸ்டூடியோல தான் போய் பிரிண்ட் போட முடியும். அந்த ஸ்டூடியோல பிரிண்ட் போடுற இடத்துல எவனோ ஒருத்தன் வேற ஒரு காப்பியை வச்சுக்கிட்டு அது லேசா லீக் ஆகுது. இப்ப ஸ்டூடியோக்களில் இன்னைக்கு நம்ம பிரிண்ட் போடுறதுன்னா யார் வேணா கேமரா வச்சு போட்டோ எடுக்கிறோம். அன்றைய நிலையில் பெரும்பாலும் திருமணத்துக்கு போட்டோ எடுக்கிறவங்க பத்திரிகையாளர்கள், இல்ல வெளியூர் போய் டூரிசம் போனா எடுக்கிறவங்க, வெளியூர் போறவன் என்னைக்கோ ஒருத்தன், அடிக்கடி எடுப்பவர்கள் பத்திரிகையாளர்கள். இதுல அவங்க ஃப்ரெண்ட்ஸா இருக்கிற ஏதோ 2 ஸ்டூடியோல சில பத்திரிகையாளர்கள் போக அங்கே அவர்கள் அந்த பெண்களை அடையாளம் கண்டு அந்த குடும்பங்களில் பிளாக்மெயில் நடக்க ஆரம்பிக்க அதுலதான் சில பெண் குழந்தைகள் தற்கொலை வந்தது. இத சிறு சிறு பத்திரிகைகள், உருது ஹிந்தி பத்திரிகைகள் எடுத்துக்கொண்டு அந்த பிளாக்மெயில் விஷயத்துல ஈடுபட்டிருக்காங்க. இதையெல்லாம் பார்த்து ஒரு காலகட்டத்துல என்ன செய்யறதுன்னு தெரியாம ஒருவர் தன்னுடைய நண்பர் VHPல இருக்கிற ஒரு நண்பருக்கும் இந்த தைனிக்க நவஜோதி பத்திரிகையும் கொடுக்க அவங்க அதை போட்ட உடனே அதுக்கப்புறம் போலீஸ் நடவடிக்கை இருக்கிறது. அதுல விசாரிக்கிறப்ப ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள்கிட்ட சொல்லி, ஒரு மூத்த போலீஸ் அதிகாரிகிட்ட சொல்லி விசாரணை ஒரு 90கள் வாக்குல 2 வருஷத்துக்கு முன்னாடியே பண்ணப்ப அவருக்கு மிரட்டல் வருது. அதாவது அந்த ஊர்ல எல்லாமே கட்டுப்படுத்துறதுங்கிறது அந்த அஜ்மீர் தர்கா முத்தவல்லிகள், அல்லது நம்ம இங்க முத்தவல்லின்னு சொல்றது அங்க காதிம்கள்ங்கிறாங்க. ஸோ அவங்க குடும்பம் தான் ஊர்ல என்ன பிரச்சனை, இந்த தப்பை யார் பண்ணியிருப்பான், இந்த 2 பேர் சண்டையை எப்படி தீர்க்கிறது, இது எல்லாமே போலீஸுக்கு அவங்க சொன்னா ஊர் கேட்குங்கிற நிலைமையில அதை எதிர்த்து போகாம அடக்கப்பட்டார்கள். இந்த பெண்கள் பயந்து இன்னும் வேற வழி இல்லாம பாதிக்கப்பட்டாங்க. இந்த செய்தி வந்த உடனே வழக்கு போடப்பட்டு இப்பயும் நரசிம்மராவ் காங்கிரஸ் கவர்மெண்ட்ல இருந்து வந்த இது தயவு செய்து ரொம்பவும் ஜாகிரதையாக ஹேண்டில் பண்ணுங்கள், இது இந்து முஸ்லிம் பிரச்சனையை அதிகப்படுத்தணும், மிக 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 மெதுவாக நடந்தது. ஸோ 93ல இருந்து வழக்கு நடந்து மொத்தம் 12 பேர் மேல போட்டாங்க. அப்புறம் 18 பேர் இருக்காங்க, 6 பேர் காணாம போயிருந்தாங்க. இந்த 12 பேருக்கு 96ல ஒரு 4 பேருக்கு குறைந்த அளவு தண்டனையும் மீதி பேருக்கு 20 10 ஆயுள் தண்டனையும் கொடுத்தாங்க. இது ஹைகோர்ட்ல மேல போக உச்ச நீதிமன்றம் போக பெரும்பாலானோர் விடுவிக்கப்பட்டாங்க. 6 பேர் மாத்திரம் ஒளிஞ்சிருந்தவங்க போக்சோ சட்டத்துக்கு கீழே இப்போ 6 பேருக்கு ஆயுள் தண்டனை கொடுத்திருக்காங்க. இந்த ஹைகோர்ட் என்ன பண்ணுச்சுன்னா,
இல்ல ஏன் இந்த இவ்வளவு தூரம் நாட்கள் நீங்க சொல்ற மாதிரியே இது வந்து 88, பட் ரெக்கார்ட் படி 90ல ஆரம்பிச்சாலும் 92ல விசாரணை ஆரம்பிச்சாலும் 32 வருடங்கள் ஏன் இவ்வளோ பெரிய கால தாமதம்?
இல்ல இதுதான் நம்மளுடைய பிரச்சனைகள். ஓகே, நீங்க இதுல பாதிக்கப்பட்டவர்கள் பெண் குழந்தைகள், அவங்க வந்து சாட்சி சொல்லணும். அதில் பெரும்பாலானோர் யாருன்னே தெரியாது. அங்கே ஒரு பெண்கள் NGO ஒண்ணு எடுத்துக்கிட்டு அந்த போட்டோவை வச்சுக்கிட்டு யார் யாருன்னு கண்டுபிடிச்சு அந்த 250 பெரிய பெரும்பாலானவர் கண்டுபிடிச்சு ஒரு 32 பேர் நாங்க சாட்சி சொல்ற வரோம்னு சொல்லிட்டு அதுலயும் 12 பேர் பேக் அடிச்சு 20 பேர் வரோம்னு சொல்லிட்டு கடைசியில 12 பேர் கொடுத்த சாட்சியில கொண்டு போனாங்க. இதையெல்லாம் தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு பல வருடங்களாகி 97ல முதல் தீர்ப்பு வருது. ஸோ இந்த முதல் தீர்ப்புல அது 12 பேர்ல 8 பேருக்கு 4 பேருக்கு 4 பேர் விடுவிக்கப்பட்டனர், 4 பேருக்கு 6 வருடம், மிச்ச பேருக்கு ஆயுள் தண்டனை. இதுல திருப்பி 2003 அப்பீல்ல அந்த இது அவங்களுக்கு வந்து 6 வருஷம் அனுபவிச்சது மாதிரி போருங்கிற மாதிரி ரிலீஸ் பண்றாங்க. இதுல மிக முக்கியமாக ஆரம்பிச்சு வைத்தது ஃபரூக் சிஸ்தி என்ற அந்த நபர். அவர் வந்து அவருக்கு மென்டலி அவர் மனநிலை சரியில்லாதவர்னு சொல்லி 2003 வரைக்கும் நீதிபதியை இவர் கன்சல்ட் பண்ணி வச்சிருந்தார். இதனால அவருக்கு தண்டனையே கிடைக்கல. அதுக்கப்புறமாக 2007லயும் என்னமோ கிடைச்சு திருப்பி 2013ல அவர் வெளியில வந்துடுறார். இன்னைக்கும் அஜ்மீர் தர்காவிற்கு நீங்க போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சிஸ்தி அந்த குடும்பத்தை அந்த பாரம்பரியத்தை சேர்ந்தவர்கள் யாராவது அங்க உட்கார்ந்திருப்பாங்க. இங்கிருந்து போகிற முஸ்லிம்கள் வந்து அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் முத்தம் கொடுத்தால் தனக்கு புண்ணியம் கிடைக்கும் கொடுப்பாங்க. அங்கே போகிறவர்களில் பலர் இந்துக்களும் உண்டு, அவர்களும் இதை ஃபாலோ பண்றாங்க. இந்த கொடுங்கோலன் 250 பெண்களுக்கு பாலியல் வன்கொடுமை செய்து தொடங்கி பெரும்பாலானவற்றில் ஈடுபட்ட அந்த ஃபரூக் சிஸ்தி இன்னைக்கு வாரத்துக்கு 2-3 நாள் மத்தியானம் ஏதாவது டயத்துல அங்க போய் இன்னைக்கும் அந்த தர்கால உட்கார்றான். இது அத்தனையும் இணையத்துல இருக்கு. இதுல 6 பேர்ல அவங்கள ஒருவன் 18 பேர்ல ஒருத்தன் அந்த கேஸ் நடக்கிறப்பயே தற்கொலை செஞ்சுக்கிட்டான்.
இன்னும் இப்ப கூட கோர்ட்டுக்கு வந்து சாட்சி சொல்ற அந்த 2 பேரும், ஐயா நாங்க 35 வருஷத்துக்கு முன்னாடி பட்டோம், இன்னும் திருப்பி திருப்பி சாட்சி சொல்லணுமா அப்படின்னு கேக்குறாங்க. 8க்கும் மேற்பட்டவர்கள் தற்கொலை, 8ல இருந்து 18 பேர் வரைக்கும் பெண் குழந்தைகள் தற்கொலை பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா அந்த காலகட்டத்தில், அதாவது 2005 வரைக்கும் யாராவது அஜ்மீர்ல பொண்ணு எடுத்தா இந்த பொண்ணு சோஃபியால படிச்சுதா, அந்த ஸ்கூல் இன்னைக்கு அந்த ஸ்கூல் நல்லா தான் நடந்துட்டு இருக்கு, மிகப்பெரிய பணம் ஈட்டும் ஒரு கிறிஸ்தவ பள்ளியாக நடந்துட்டு இருக்கு. சோஃபியா பள்ளியில படிச்சுதான்னு விசாரிச்சு அந்த போட்டோ இதையா செக் பண்ண முடியான்னு பார்ப்போம். அந்த சோஃபியா பள்ளிங்கிறது அன்றைக்கு மிகப்பெரிய கான்வென்ட். அங்கு படித்தவர்கள் எல்லாம் அரசு வேலையில் வேலை செய்யும் அதிகாரிகள் அல்லது பணக்காரர்களுடைய குழந்தைகள் தான், இவர்கள் தான் பாதிக்கப்பட்டது. ஆனால் தன்னுடைய சோசியல் ஸ்டேட்டஸ்னால அவங்க சொல்லல, பெண் குழந்தைகளுடைய எதிர்காலம் பாதிக்கும்னு சொல்லல. இதையெல்லாம் மீறி ஏதோ ஒரு பத்திரிகையாளர் இதுக்கும் மேல இத்தனைய கேள்விப்பட்டு தாங்க முடியாம பத்திரிகையில வெளியிட்டது. இதை முதல்ல தைனிக் நவ்ஜோதி வெளியிட்டதுன்னா அதுக்கப்புறம் அங்க உள்ளூர் பத்திரிகை ஒண்ணு எடுத்து வெளியிடுது. அந்த பத்திரிகைக்காரனை இவங்க இந்த கற்பழிப்பாளர்கள் ஒரு வண்டியில சேஸ் பண்ணிட்டு 20 நிமிஷம் அவருடைய டூ வீலர்ல போறப்ப பின்னாடி ஒரு கார் வழியா சேஸ் பண்ணிட்டு போய் ரோட்ல இது பண்ணி துப்பாக்கியில சுடுறாங்க. அவர் சைட்ல இருந்த இதுல சாக்கடையில குதிச்சு தப்பிக்கிறார். அதுக்கப்புறம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறப்போ அங்க வந்து ஒரு கும்பல் வந்து அவரை வெட்டி சாய்க்கிறது. அதுக்கு முன்னாடி கொடுத்த விட்னஸ்லயே என்னை கொலை செஞ்சது 2 காங்கிரஸ்காரர்கள்னு பேரை கொடுத்திருக்காரு. அதுல ஒருத்தருக்கு தண்டனை கிடைச்சிருக்கு. இன்னொன்னு இந்த பத்திரிகையாளருடைய மகன்கள் சில ஆண்டுகள் முன்னாடி கொலை பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த பத்திரிகையாளரும் பிளாக்மெயில்ல ஈடுபட்டார்னு செய்தி இருக்கு. அதாவது பெண் குழந்தைகளின் வாழ்க்கையில் விளையாடுவதற்கு எவ்வளவு மோசமாக பணம், பதவி மற்றும் தங்களுடைய ஸ்டேட்டஸை வச்சுட்டு அஜ்மீர் தர்கா முத்தவல்லி குடும்பங்கள் நடந்திருக்கு. இதை வச்சுக்கிட்டு சொல்லுங்க.
இல்ல, ஆனா நீங்க சொல்ற மாதிரி 18 பேர் அரெஸ்ட், அதுல ஒருவர் வந்து தற்கொலை பண்ணிருக்காரு அப்படிங்கிறப்ப 6 பேருக்கு தானே இப்ப வந்து தீர்ப்பு வந்திருக்கு, மீதி 11 பேரு.
இல்ல 10 பேருக்கு முன்னாடியே வழக்கு. அதாவது இவர்களில் சில பேர் வெளிநாட்டுக்கு போய் தப்பிச்சு ஓடி இருந்தவங்க. மீதி பேர்ல 12 பேர்ல 4 பேர் விடுதலை செய்யப்பட்ட, 11 பேர்ல 4 பேர் விடுதலை செய்யப்பட்டார்கள். 6 பேர் என்னமோ உங்களுக்கு வந்து ஆயுள் தண்டனைன்னு கொடுத்து ஹைகோர்ட்ல போய் 10 வருஷம் கொடுத்து அவங்க ஏற்கனவே 96ல இருந்து 2006 வரைக்கும் இருந்த பீரியட்ல முடிஞ்சு போச்சுன்னு எல்லாரையும் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இதை 2023ல ஒரு இதுவாக, அதுக்கு பேர் என்ன, ஜி நியூஸ்ல ஒரு யூடியூப்ல ஏத்துறாங்க. முதல் நாள் ட்ரெய்லர் போட்டுட்டார். அடுத்த நாள் காலையில பிளாக் ஹொரர் ஆஃப் அஜ்மீரோ அதை போடுற அஜ்மீர் மாஸ் ரேப்னு அந்த வீடியோவை டிலீட் பண்ண வச்சுட்டாங்க. 2023ல ajmer 92 1992ன்னு ஒரு படம் எடுத்து ரிலீஸ் பண்றாங்க. ஆனா படம் ஓட விடல. இது அப்பொழுது இந்த அஜ்மீர் தர்காவுடைய முத்தவல்லி ஒருத்தரை கேட்டால் அந்த பெண்கள் ஒழுங்காக நடந்து கொண்டிருக்க வேண்டும், பெண்கள் மீதுதான் தப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு பேட்டியை கொடுத்தார். அப்புறமாக மன்னிப்பு கேட்டுக்கொண்டான்றாங்க. இன்னைக்கு வரைக்கும் இந்த, ஏன்னா அஜ்மீருங்கிறது அங்கே ராஜஸ்தான்ல மிகப்பெரிய தர்கா, இங்க நாகூர் மாதிரி பல மடங்கு பெயர் பெற்றது. அதனுடைய முத்தவாலிக்கள் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் இப்படி செஞ்சிருக்காங்க. இதுல காங்கிரஸ் கட்சியில் பதவியில் இருந்தவர்கள் இதெல்லாம் இருந்ததுனால, இன்னொன்னு சொல்ல போனா 92ல உங்களுக்கு அந்த இது ராம் ஜென்மபூமி ஜென்மஸ்தான் ஆக்கிரமிப்பு மசூதி கதை வழக்குக்குட்பட்ட இடம் இடிக்கப்பட்ட பொழுது நரசிம்மராவ் பல ஆட்சிகளை கலைத்தார். அதனால பிஜேபி மீண்டும் ஜெயிச்சார் கூட. அங்கே அவர்கள் மத்திய அரசுக்கு ஒத்துழைக்கிறதுனால மிக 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 மெதுவாகத்தான் போலீஸ் நடந்தது. அந்த ஊர்ல அந்த குடும்பத்தை மீறி யாரும் யாரையும் விசாரிக்க முடியாது. இவங்க போய் யாரையாவது விசாரிச்சா அடுத்த நாளே காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த குண்டர்கள் அந்த குடும்பத்தின் இது மூலமா அவங்கள வந்து மிரட்டுவாங்க. இது மாதிரி சாட்சிகள் அனைத்தும் இன்னொன்னு அவங்களுக்கே தன்னுடைய எதிர்காலம் இந்த பயத்தினால இந்த வழக்கு மிக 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 மெதுவாக. ஆனா பெரும்பாலானவர்கள் பற்றிய போட்டோக்கள் இருந்து அவை அத்தனையும் போலீஸ் ரெக்கார்ட்ல இருக்கு. ஒரு சில பத்திரிகையாளர்கள், ஒரு சில நல்ல போலீஸ்காரர்கள் நம்ம ஊர்ல இப்படி நடந்தது திருப்பி நடக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு இதுல இதை கொண்டு போய் இன்னைக்கு 6 பேருக்கு போக்சோல ஆயுள் தண்டனை கிடைச்சிருக்கு. ஆனா நிச்சயமா கார்த்தி, நான் சொல்றேன்
இப்ப எத்தனை பேர் வந்து இப்ப தப்பித்து வெளியில இருக்காங்க? இப்ப ஒருவர் இறந்துட்டாரு, 6 பேரு தண்டனை நேற்று கிடைச்சிருக்கு. மீதி எத்தனை பேர் வந்து தப்பித்து வெளியில இருக்கார்கள்?
இல்ல, 4 பேர் அவங்களுக்கு முழு தொடர்பு இல்லைன்னு 4 வருஷம் இருந்தது தண்டனையில், அதாவது அந்த அரஸ்ட் பீரியட்ல இருந்ததை வச்சு இது பண்ணிட்டாங்க. முக்கியமான ஆரம்பித்து வச்ச குற்றவாளியான ஃபரூக் சிஸ்தி சொன்ன அவரு 7 வருஷமும் மென்டலி டிஸ்டர்ப்டுன்னு இந்த ஃபேமிலி இந்தியாவின் தலை சிறந்த வக்கீல்களை வச்சு ஜட்ஜை உங்களுக்கு அவருக்கு மென்டலி இன்ஸ்டேபிள்னு 2006 வரைக்கும் ஓட்டினாங்க. 93ல இருந்து 2000 வரைக்கும் நீதிமன்றத்துல இவர் மென்டலி, அதாவது காங்கிரஸ் கட்சியில இவர் அஜ்மீர் காங்கிரஸ் இளைஞர் காங்கிரஸ் தலைவராக இருக்கிற அளவுக்கு ஸ்டேபிள். பெண்களை கடத்தி கொண்டு போட்டோ எடுத்து பிளாக்மெயில் படுத்தி ஒரு கும்பலை மாற்றி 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 ரேப் பண்றதுக்கெல்லாம் முடியும். ஆனா மென்டலி அன்ஸ்டேபிள்னு ஜட்ஜஸை இது பண்ணி 2006ல கிடைக்கிற வரைக்கும் இவர் தப்பிச்சிருந்தார். 2006ல இவர் தண்டனை பெற்றது. 2013ல சரி இவரை விட்டுடலான்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றத்துல தீர்ப்பு வாங்கிட்டாங்க. அவர் இன்றைக்கும் அஜ்மீர் தர்கால நிற்கிறாரு. அவருக்கு முத்தம் கொடுத்து மக்கள் வருகிறார்கள். இதுதான் நிலைமை. ஆனால் இந்த கேஸை பத்தி இன்னைக்கும் யாருமே எங்கேயுமே எந்த பத்திரிகையிலும் பேசப்படல. நானே கூட பெருமளவுல தெரியல. போன வருடம் மங்களூர்ல ஒரு பெண்கள் கல்லூரியில 3 இந்து பெண்கள் பாத்ரூம்ல இருந்து வெளியில வர்றப்ப பார்த்தா ஒரு கேமரா வச்சு ஏதோ எடுக்கிறாங்கன்னு ஒரு முஸ்லீம் பெண் எடுக்கிறா, சகத்தோழி. அது இது மாதிரி அஜ்மீரோட தொடர்பு இருக்குமா அப்படின்னு கேட்டப்பதான் இது அஜ்மீர் என்னன்னு எடுத்தேன். அப்பொழுதே சில நண்பர்களிடம் இதை நம்ம தமிழ்ல ஒரு இதுவா பண்ணணும்னு பார்த்தேன். ஆனால் இது சென்சிட்டிவான விஷயம் வேண்டாம்னாங்க. ஆனால் நேற்று முந்தா நேற்றைக்கு அந்த வழக்கு இன்னும் நடந்து போக்சோ சட்டத்தின் கீழ், அது கூட போக்சோல போட்டதுனால, ஏன்னா பெரும்பாலானவர்கள் 12ல இருந்து 19 வயசுக்கு உட்பட்ட பெண் குழந்தைகள், அதனால போக்சோ சட்டம் வந்ததுனால இந்த தண்டனை கிடைச்சிருக்கு. ஆனால் இந்த அஜ்மீர் தர்கா காதிம் ஃபேமிலியை சேர்ந்த அவர்கள் இன்னும் மேல கோர்ட்டுக்கு போய் இவர்கள் பெரும்பாலானவர்கள் அடுத்த 2-3 வருஷத்துல என்னை பொறுத்தவரை வெளிவருவதற்கு வாய்ப்பு அதிகம். ஆனால் இன்னைக்கு இந்த அரசு கொண்டு வந்திருக்கிற புதிய சட்டங்கள் மூலமாக இன்னும் இருக்கினால் ஒழிய, இன்னொன்னு வயசு ஏன்னா எல்லாரும் அந்த அவங்களுக்கு எல்லாம் 30 வயசு அன்னைக்குன்னா இன்னைக்கு 65 வயசுக்கு மேல இருக்கும். ஸோ வயசு, உடம்பு சரியில்லை, அது இதுன்னு சொல்லி நிச்சயமாக வெளியில வந்துருவான்னு தான் பாக்குறேன். ஏன்னா இன்னைக்கு இதை பாக்குறப்போ என்ன நடக்குதுன்னு தெரியல. நீங்க ஆரம்பத்துல சொன்னீங்க கிருஷ்ணகிரின்னு சொன்னீங்க. அந்த கிருஷ்ணகிரியில உங்களுக்கு ஒருவன் என்சிசி கேம்ப் நடத்துறேன்னு சொல்லிட்டு இப்போ ஒரு பெண் குழந்தைன்னு சொல்லி விசாரிச்சா 13 பெண் குழந்தைகள்ன்றாங்க. அதை தாண்டி இதற்கு முன்னால் வருடங்களிலும் இது மாதிரி நடத்தியிருக்கான். லீவு இருக்கிறப்ப ஸ்கூல்ல என்சிசி கேம்ப்புங்கிறதுனா அது என்சிசியில ஸ்கூல்ல போர்டுல பர்மிஷன் வாங்கி நடத்தணும். இவன் என்சிசி ட்ரெயினரே இல்லைன்றாங்க. வேற சில ஸ்கூல்லையும் இவன் என்சிசி கேம்ப் நடத்தியிருக்கான்றாங்க. இப்பொழுது அவன் கொல்லப்பட்டிருக்கான், அவனுடைய தந்தை கொல்லப்பட்டிருக்குன்னா வேற சில ஸ்கூல் பள்ளிகளுடைய, ஏன்னா அந்த ஏரியா ஊத்தங்கரை, அந்த பெல்ட் கிருஷ்ணகிரி ஊத்தங்கரை, இங்கெல்லாம் பல கான்வென்ட் பள்ளிகள் இருக்கிறது. அதை காப்பாத்துறதுக்கு அவர்கள இந்த பள்ளி கூட கிங்ஸ்லி கார்டன் ஹையர் செகண்டரி ஸ்கூல்னு ஒரு கிறிஸ்தவ பள்ளி. ஸோ அந்த தாளாளர் கைது செய்யப்பட்டிருக்காரு. ஸோ இவர்களை காப்பாற்றுறதுக்கு நடக்குதான்னு தெரியல. போக்சோ சட்டத்தின் கீழே குற்றம் செய்ததை மறைக்கவோ அவர்கள் தண்டிப்பிலிருந்து காப்பாற்றுவதோ தண்டனைன்னு அரெஸ்ட் ஆயிருக்காங்க. ஆனால் அவர் ஒருவர் மட்டுமே இன்வால்வ் ஆயிருப்பாருங்கிறது என்னால நம்ப முடியல. ஆனால் எதற்காக போலீஸ் இப்படி மர்மமான முறையில் இறக்க விட்டார்கள்னு தெரியல. ஒருவரை வந்து ஆக்சிடென்ட்ல செத்தார்ன்றாங்க, இன்னொருவரை வந்து அவர் ஏதோ விஷம் குடிச்சார் அப்படின்றாங்க. 4 நாள் போலீஸ் காவல்ல இருக்கிற வரைக்கும் இவங்க காப்பாத்தல அப்படின்னா இதை வந்து நேச்சுரல்னு நம்மளால எடுத்துக்க முடியல. ஸோ முக்கியமான பின்னால் இருக்கிற குற்றவாளிகளை காப்பாத்துறதுக்காக இது நடக்குதான்னு பயங்கரமா இருக்கு. இப்ப அன்றைக்கு Photo video, mean colour photo கிடையாது, கலர் செல்லு கிடையாது, இது கிடையாது, வெறும் பிளாக் அண்ட் ஒயிட் செல்லை வச்சுக்கிட்டு இத்தனை வேலைகள் நடந்திருக்குன்னு சொன்னால் இன்னைக்கு என்னென்ன நடக்க முடியும்னு நினைச்சு பாருங்க. அதாவது பெண் குழந்தைகள் காப்பாற்றப்படணும். இதற்கு அடுத்ததாக போதைப் பொருட்கள். போதைப் பொருட்கள் வந்து யார் தான் கடத்தினான்னு பார்த்தா திமுகவில் உச்ச போஸ்டுகள் இருக்கிறவங்க, கவுன்சிலரா இருக்கிறவங்க, விசிக கட்சியில தலைவரா இருக்கிறவங்க. இன்னைக்கு இது டாஸ்மாக் வியாபாரங்கிறது ஒரு நாளைக்கு 70 லட்சம் பாட்டில்கள் விற்குது தமிழ்நாட்டுலன்னு கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கு. இப்படி நடந்து இந்த போதைகள் வந்தால் அடுத்தது இந்த உள்ள போன சரக்கு அவர்களை மிருகமாக்கும். இதையெல்லாம் கண்ட்ரோல் பண்ணலன்னு சொன்னால் மிக நிச்சயமாக இது போன்ற விஷயங்கள் நடக்கும். பாலியல் வன்கொடுமை, பெண் குழந்தைகளை காப்பாற்றணும். 250 பெண் குழந்தைகளை ஒரு மிகப்பெரிய மரியாதைக்குரிய ஒரு குடும்பம், அஜ்மீர் தர்காவை சேர்ந்த காதிம் குடும்பம், இப்படி அதை காங்கிரஸ் கட்சியில அரசியல் தொடர்போட இருந்து பண்ணதை அந்த அரசியல் தொடர்புனால அமுக்கியிருக்காங்க. ஆனால் இறைவன் மிகப்பெரியவன், தெய்வம் நின்று கொள்ளுங்கிற மாதிரி இன்னைக்கு அட்லீஸ்ட் சில பேருக்கு தண்டனை கிடைச்சிருக்கு. இது ஒரு மிகப்பெரிய பாடமாக எடுத்துக்கிட்டு இது போல மீண்டும் நடக்காம தடுக்கணும்.
கண்டிப்பா நீங்க சொல்ற மாதிரியே பொறுத்திருந்து பார்ப்போம். இதை வைத்து அரசியல் தான் செய்யறாங்க. வேற ஏதாவது மாநிலத்துல நடந்தா மெழுகுவர்த்தி ஏந்தி நடைபயணம் செய்யற அரசியல்வாதிகள் அவங்க கூட்டணி கட்சிகள் நடக்கிற மாதிரி நடந்தா மௌனத்தை பண்றாங்க. இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை கூட அரசியல் செய்வது என்பது மக்கள் மத்தியில மிகவும் மனம் வருத்தத்தை ஏற்படுத்துகிறது. பார்ப்போம், நம்ம தமிழகத்திலையும் கிருஷ்ணகிரி வழக்கு எப்படி கொண்டு போறாங்க, அடுத்தது கும்பகோணத்திலையும் நடந்திருக்கு, ஒரத்த நாட்டிலையும் பொறுத்திருந்து பார்ப்போம். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.